T.S. Balaiah நடிகரானது பற்றி. சிறு வயதிலேயே நடிப்பின் மீது அதிக ஆர்வம் கொண்ட பாலையா தனது சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் சுண்டன்கோட்டையிலிருந்து மானாமதுரைக்கு ஓடி வந்து சர்க்கஸில் சேர முயற்சி செய்தார். ஆனால் அது பலிக்கவில்லை. நாடக உலக நுழைவு. சர்க்கஸ் ஆசை நிறைவேறாத நிலையில் ஒரு பெண்மணி நடத்திய உணவகத்தில் வேலை பார்த்தார். பின்னர் திருநெல்வேலியில் நாடகங்கள் நடத்தி வந்த நாகலிங்கம் செட்டியாரின் பாலமோகன சங்கீத சபா என்ற நாடக கம்பெனியில் சேர்ந்தார். அப்போது அவருக்கு வெறும் 15 வயது. இந்த நாடக கம்பெனியில் MGR, NS. Krishnan, MK. Radha போன்ற பல பிரபல நடிகர்களும் இருந்தனர். முதல் பட வாய்ப்பு. நாடக மேடையில் பாலையாவின் நடிப்பு திறமையை பார்த்த அவரது வாத்தியார் கந்தசாமி முதலியார் சதி லீலாவதி என்ற படத்தில் பாலையாவுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தார். இந்த படத்தை முதன் முதலில் இயக்கியவர் எல்லிஸ் ஆர். டங்கன். இதுவே பாலையாவின் திரையுலக பிரவேசமாக அமைந்தது. MGR கூட இதே படத்தில்தான் அறிமுகமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. வில்லனாக தொடக்கம். சதி லீலாவதி படத்தில் பாலையா வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். அறிமுக படத்திலேயே வில்லன் வேடம் என்பது அவரது திரை வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான தொடக்கம். பன்முக நடிகர் பாலையா வில்லனாக மட்டுமல்லாமல் சில படங்களில் கதாநாயகனாகவும் நடித்துள்ளார். மோகினி மற்றும் மணமகள் போன்ற படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார். பின்னர் குணச்சித்திர வேடங்கள், நகைச்சுவை வேடங்களிலும் தனது திறமையை வெளிப்படுத்தி தமிழ் திரையுலகின் தலைசிறந்த நடிகர்களுள் ஒருவராக திகழ்ந்தார். காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வரை உறவு, தில்லானா மோகனாம்பாள், திருவிளையாடல் போன்ற படங்களில் அவரது நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர நடிப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது. சிவாஜியின் பாராட்டு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் டி.எஸ். பாலையாவையும் எம்.ஆர். ராதாவையும் தனது மிகவும் பிடித்த நடிகர்களாக குறிப்பிட்டுள்ளார். டி.எஸ். பாலையாவின் தனித்துவமான உடல்மொழி, குரல் வளம் மற்றும் எந்த வேடத்திலும் தன்னை ஒன்றிணைத்து நடிக்கும் திறன் ஆகியவை அவரை ஒரு அசைக்க முடியாத கலைஞனாக்கின.